ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வனலிங்க வீடு பாருங்கள். எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருக்காங்கன்னு சொன்னதே வனலிங்கம் அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து நல்ல ஒரு சிங்கர். நிறைய வந்து அதாவது எங்கெங்கே படிச்சிருக்கிற இப்போ அவனே சொல், எந்தெந்த ஊரில் நீ படிச்சிருக்கிற?
மகாராஜபுரம், விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், புதுப்பட்டி.
ம் ஆ இந்த ஊர் ஸ்கூல்லேயும் படிச்சிருக்கிற.
ஸ்கூல்லையும் படிச்சிருக்கேன்.
அவனோட ஸ்கூலு ப அதை தவிர பக்கத்தில் இந்த ஊர்லாம் போய் படித்து அவன் வாங்கிட்டு வந்த ப்ரைஸ்களை இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இந்த ஒரு தட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு தட்டு வாங்கியிருக்கிறான். இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்லுவாங்க குண்டான மாதிரி.
குண்டா,
அப்புறம் அதை எடு பார்க்கலாம். ஏ அப்பா எட்டு.
கிண்ணங்கள்.
இது பாருங்கள் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, நல்ல வெயிட்டாக இருக்குடா. பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு. இந்த ஜக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறான். பதினாறு பதினேழு அது பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபது பாக்ஸ் பாருங்கள். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு. பாருங்கள் எவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? இவ்வளோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வனலிங்க வந்து சிங் பாட்டு படித்தது தானே கொடுத்தாங்க. இவ்வளோவுமே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவனோட வாய்ஸ் வந்து நம்ம சேனல்லையும் பாட்டு படிச்சிருப்பான். அவனோட வாய்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இவ்வளவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ப்ரைஸ் வாங்கினது. இது வந்து ஒரு தாய்க்கு எவ்வளோ பெருமை இருக்கும். இவனுக்கு பெருமை இருக்கா என்னன்னு தெரில. ஆனால் இவனை பெற்ற தாய்க்கு நம்ம குழந்தை வந்து எத்தனை படிக்கிற? எட்டு படிக்கிறியா?
ஏழு.
ஏழு படிக்கிற. ஏழு தான் படிக்கிறான். ஏழாம் கிளாஸ் படிக்கிறப்பயே பாருங்கள் இவ்வளோ ப்ரைஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறான். எல்லாமே வந்து சிங்கர் பாட்டு படித்து தான் வாங்கிட்டு வந்திருக்கிறான். எத்தனை பேர் குழந்தைங்க வந்து இந்த மாதிரி அம்மாவுக்கு இப்படி ஒரு இது ஒரு இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இன்ப அதிர்ச்சி. இந்த வயசில் ஏழு தான் படிக்கிறான். ஏழுனா அவனுக்கு என்ன இருக்கும்? எத்தனை வயசு வேணும் நீங்கள்?
பன்னெண்டு.
பன்னெண்டு வயசு. பன்னெண்டு வயசில் இவ்வளோ ப்ரைஸ் வாங்குறவன் கட்டாயம் வந்து ஒரு நல்ல சிங்கராக வருவான். பின்னாடிலாம் நம்ம மூஞ்சியை பார்க்க முடியாது. பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட இந்த வீட்டுக்கு வந்துட்டு கூட ஒரு ஒன் வீக் முன்னாடி போய் மகாராஜபுரத்தில் போய் படித்து ப்ரைஸ் விருதுநகர் விருதுநகர் இல்லையா?
விருதுநகர் ஸ்டேட் ஸ்டேட் லெவலில்
இன்னும் வந்து இன்னும் விருதுநகருக்கு போக போகிற இன்னும் வந்து விருதுநகருக்கு ஸ்டேட் லெவலில் போக போகிறான்.
போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டியா? அந்த அளவுக்கு வந்து அவங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது. எத்தனை பேருக்கு வனலிங்கம் பிடிக்கும் அப்படின்னா இதுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். பார்த்தீங்கன்னா ஒரு இன்ப அதிர்ச்சி. இந்த வயசில் ஏழு தான் படிக்கிறான். ஏழுனா அவனுக்கு என்ன இருக்கும்? எத்தனை வயசு வேணும் நீங்கள்?
பன்னெண்டு.
பன்னெண்டு வயசு. பன்னெண்டு வயசில் இவ்வளோ ப்ரைஸ் வாங்குறவன் கட்டாயம் வந்து ஒரு நல்ல சிங்கராக வருவான். பின்னாடிலாம் நம்ம மூஞ்சியை பார்க்க முடியாது. பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட இந்த வீட்டுக்கு வந்துட்டு கூட ஒரு ஒன் வீக் முன்னாடி போய் மகாராஜபுரத்தில் போய் படித்து ப்ரைஸ் விருதுநகர் விருதுநகர் இல்லையா?
விருதுநகர் ஸ்டேட் ஸ்டேட் லெவலில்
ஆ, இன்னும் வந்து இன்னும் விருதுநகருக்கு போக போகிற, இன்னும் வந்து விருதுநகருக்கு ஸ்டேட் லெவலில் போக போகிறான். போயிட்டு வந்துட்டியா? அந்த அளவுக்கு வந்து அவங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது. எத்தனை பேருக்கு வனலிங்கம் பிடிக்கும் அப்படின்னா இதுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.